ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. விதிமாற்றும் சபைதனிலே விதிமாற்றும் நூலாய் அமர்ந்து நல் விதிகளை மாற்றி அமைத்து நல் விதிகளை உருவாக்கி இவ்வையகமதை நல் கலியுகமதிலிருந்து புண்ணிய யுகமாய் உருமாற்றுகின்ற சித்தனே வாலை சித்தனே உம்மை வாழ்த்த யாம் வியாசன் வந்தமர்ந்தோம். நல்நிலையாய் யாம் எழுதிய புராண நிலைகளெல்லாம் அவ்வீசனின் அருள்வடிவாய் அவன் அடிதொட்டு அவன் ஆணைக்கிணங்க யாம் எழுதினோம். எழுதிய நிலை ஒன்று, இன்று ஏடாய் அமர்ந்திருக்கின்ற நிலை ஒன்று. அந்நிலைகளெல்லாம் மாறியிருக்க இனி எக்காலத்திலும் எழுதப்படா ஓர் புராணம். ஆனால் எழுதப்பட்ட புராணம் அது ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற சிவமகா வாலைச்சித்தனின் அருள் புராணம். அவ் அருள் புராணம் அரும் புராணமாய் உம் ஆதிகைலாய சிவசூட்சம நூலில் அது உள் ஆழ்ந்திருக்க அது இயல்பு நிலைதனில் எழுதப்பட அது எம் கரத்தால் எழுதப்பட யாம் அகமகிழ்வோடு அக்காலத்திற்காக காத்து நிற்கின்ற நிலைதனை உணர்த்தி வாழ்த்துகின்றோம் சித்தனே நீர் வாழி என்று. அவ்வாறு அவ்வுயர்கால நிலைகளை நல்கனிந்த நிலைகளை அக்கலியுகம் இல்லா புண்ணிய யுகமது கலியுகமாய் கலியுகமதிலிருந்து மாறிய புண்ணிய யுகமாய் மாறி நிற்கின்ற அந்நிலைதனை மிக விரைவாக கொண்டு வர எவ்வழி என்பதை சதா யோசித்து கொண்டிருக்கின்ற யோக சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஒரு சித்தன் யோசிக்கின்றான், அவன் சிவமகா வாலை சித்தன் என்ற பேறு பெற்று யோசிக்கின்றான். யோசித்த நிலைதனில் இன்று ஞானத்தை யாசகம் கேட்டு வருவோர்களுக்கு நல் இகலோக நிலைகளுக்கான உயர்நிலைகளை யாசகம் கேட்டு வருவோர்களுக்கும் நல்நிலையாய் அனைத்தையும் யாசகமாக கொடுத்து அவ்யாசகம் பெற்ற நிலைதனில் உம்முடைய யுகமாற்ற நிலைக்கு தம்மை யாசகமாக உமக்கு கொடுக்கும் நிலை எவருக்கு உண்டு? அவ்வாறு எவரெவரெல்லாம் தம்மை உம்மிடமிருந்து யாசகம் பெற்று மீண்டும் தம்மை உமக்கே யாசகமாக யுகமாற்றத்திற்கு கொடுப்போர் யாவரும் பேறு பெற்றவர்களாய் சிவமகா வாலை சித்தனுடைய அடிவணங்கிய நல் சீடர்களாய் அவன் வடிவு சீடர்களாய் வலம் வருகின்ற அருள் வரத்தை நல் வளமாய் கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். முதலில் யாசகம் கொடுக்கப்படுகின்றது, பின்பு யாசகம் கேட்கப்படுகின்றது. அவற்றை கேட்கும் முன்னே கொடுக்கின்றார்கள் உயர் சரணாகதி கொண்ட சீடர்கள். அந்நிலைக்கு அகமகிழ்ந்து உயர்நிலையாய் உயர்மகா பெருநிலையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற அரும் நூல்தனை ஒவ்வொருவருக்கும் பகிர்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
அற்புத நிலை அது பேரானந்த பெருமகா இறையானந்த நிலைதனை கொண்ட சிவமகா வாலை சித்தனின் நிலை என்பதை யாவரும் உணர்ந்து உம்மை இகலோக நிலைதனில் இருந்து கொண்டு அப்பரலோக நிலைதனையில் வாழ்வதற்கான அரும்பயிற்சிதனை மேற்கொள்ள உம்மை பணிந்து வந்து நின்று அப்பயிற்சிதனை பெற்று நல் பணிவுமிக்க மாந்தர்களாய் பாராளும் மாந்தர்களாய் இவ்வையகமதில் நல் பண்பு கொண்டவர்களாய் வலம் வருகின்ற அருள் வரத்தை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம் யாம் வியாசன். வியாசன் எழுதிய புராணங்களில் இருக்கின்ற உயர்நிலைகளையெல்லாம் யாம் உணர்ந்து விட்டோம். எனவே யாமே அவ்வீசன், யாமே அவ்வருமுகன், யாமே அனைத்தும் என்று ஒருவன் நினைத்து கொண்டிருக்கின்ற பொழுது அவன் ஒன்றுமில்லாதவனாய் ஆகின்றான். அவ்வாறு ஒன்றும் இல்லாதவனாய் ஆகுகின்ற பொழுது அவன் அனைத்தும் ஆகிய அவனாய் ஆகின்றான். ஆனால் அவ்வுயர் நிலை உயர் ஞான நிலைதனை கற்று கொண்டோர் தம்மை கற்று கொள்ளவில்லை எவனும் என்ற நிலையிருக்க கற்று கொடுப்பதற்காக தாம் கற்ற நிலைகளை யாவற்றையும் கற்று கொடுக்க நல் கனிந்த நூலாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற ஒரு நூல் இயற்றி அந்நூல்தனை உம்மை நாடுவோருக்குள் இயற்றி அவர்கள் எப்புராணத்தையும் கற்க வேண்டாம். வியாசன் எழுதிய புராணம் மட்டுமல்ல, அனைத்து சித்தர்களும் தேவர்களும் எழுதி அச்சிவமே எழுதிய சிவம் கைப்பட எழுதிய அந்நூல்களெல்லாம் இங்கு பிரதிகளாக இருக்க, ஏட்டு பிரதிகளாக இருக்க, அவ்வேட்டில் இருக்கின்ற உயர் ஞானத்தை விட உயர்மகா ஞானமாய் அச்சிவமே ஏடாய் ஒவ்வொருவனுக்குள்ளும் இருந்து அரும்பணி செய்து அவன் கற்கான் நிலைதனில் இப்பரமசிவன் படைத்த இப்பாருலகம் இப்பிரபஞ்சம் முழுவதும் இருக்கின்ற ஒட்டுமொத்த ஞானத்தையும் உள்ளுக்குள் ஒரு புள்ளியாய் சிவமகா வாலைச்சித்தன் என்ற ஜோதி புள்ளியாய் ஒவ்வொருவனும் உள்ளுக்குள் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் வடிவுதனில் சுமந்து நிற்கின்ற பொழுது எதனையும் கற்க வேண்டாம், தம்மை மட்டும் கொன்று நிற்க உம்மை கொண்டு நிற்கின்ற அந்நிலைக்கு அந்நிலை உயர்நிலையாய் நூல்நிலை அது பெருநிலையாய் வளர்ந்து நிற்கின்ற அருள்நிலை வரத்தை கொடுத்தவனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம் யாம் வியாசன். இவ்வாறு பெருமகா நிலை கொண்ட சித்தன் எவ்வாறு சபை வளரும், இயல்பு நிலையில் சபை எவ்வாறு வளரும் என்று எட்டு திக்கும் எவ்வழி வரும் என்று அவ்வழிதனை எதிர்பார்த்து நிற்கின்றவனே, உம் வழிதனில் ஒரு வழி கிடைக்கும், உம் வடிவுதனில் ஒரு வழி கிடைக்கும், சிவமகா வாலை சித்தனின் திருவடிதனிலே ஒரு திரு அடி கிடைக்கும். அத்திரு அடிதனை வைத்து ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்டு என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும், எவர் வருவார், எங்கிருந்து வருவார் என்ற நிலையதெல்லாம் உரைக்கின்ற அரும் நூலாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்கள் வளர்ந்து நிற்கின்ற பொழுது அவற்றிலிருந்து உரைப்போம் யாவற்றையும் சித்தர்கள் நீர் வினவா நிலைதனில் உமக்கு விண்ணுலக தேவர்களும் சித்தர்களும் வந்து உம்மிடம் வணங்கி நின்று உம் நூலில் இறங்கி நின்று உமக்கு எங்கிருந்து எது வரும், எவர் வருவார், என்ன செய்வீர் என்ற நிலைதனை உம் திருவடி பணிந்து உரைப்பார். உரைத்த நிலைதனில் இருக்கின்ற ஊர்ஜித உண்மை கூற்றுதனை எல்லாம் ஆராய்ந்து தெரிந்து அவ்வழிதனில் நீர் உம்மை வழிநடத்தி கொள்வீர். நீர் உள்ளுக்குள்ளிருந்து உணர்த்திய அந்நிலையில் நீரே உம்மை வழிநடத்த நூலின் வடிவாய் இயல்பு நிலைதனில் இருக்க அந்நூலின் சூட்சம வடிவாய் சூட்சம நூலாய் நீர் இருக்க இருநிலையும் ஒரு நிலையாய் இணைந்து நூலும் சித்தனும் சித்தனும் நூல்களும் ஒன்றாய் இணைந்து இவ்வையகமதில் நல் இயல்பு நிலைதனில் சபைதனை வளர்க்கின்ற அருள்நிலை நிகழ்கின்ற அக்காலத்தை விரைந்து கொண்டு வர ஆணையிட்ட சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம் யாம் வியாசன். இவ்வாறு தமக்கு வேண்டிய நிலை எந்நிலை என்பதை தாமே தமக்கு கொடுத்து கொண்டு அது தாம் தாம் தமக்கு கொடுத்தோம் என்ற நிலை கூட அறியாது சாதாரண இயல்பு நிலை மானிடன் போல் ஏதும் அறியாதவன் போல் ஆனால் அவ் ஏகனாய் வந்து அமர்ந்த அவதாரவன் என்ற நிலை கூட உள்ளுக்குள் அத்தனை சித்தர்கள் உரைத்தும் அதன் மீது பற்றில்லா நிலைதனில் யுகத்தை மாற்றுவதே எமக்கு பெரும் பற்று என்று யுகமாற்ற நிலையின் மீது பற்று கொண்ட சித்தனே, அப்பரமசிவனின் வடிவாய் வந்தமர்ந்த அவதார சித்தனே நீர்வாழி என்று வாழ்த்துகின்றோம். உம்முடைய அவ்வுயர் எண்ண நிலை அனைவரும் எம்முடைய எண்ண நிலை போல் உயர்ந்து நிற்க வேண்டும் என்று கொண்ட அவ் எண்ண நிலை ஏடாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்கள் பெருகுகின்ற பொழுது அந்நிலை யாவர் மனதிலும் பெருகி நிற்கின்ற அருள் வரத்தை சூட்சமமாய் கொடுத்த சித்தனே நீர்வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஒரு அவதாரம் இருந்தால்தான் அவ்வவதாரம் முடிந்த பின்பு அவ்வவதாரம் எதனை உரைத்ததோ அதனை மறைந்து மனிதர்கள் மீண்டும் கலிதனில் கலந்து விடுவார்கள் என்ற நிலைக்கு அனைத்து மாந்தர்களையும் அவதார சூட்சம சித்தனின் அருள் வடிவாய் மாற்றிவிட்டால் யாவரும் அவதார நிலைகளில் உழன்றவர்களாய் அவ்வவதாரத்தை தமக்குள் ஒரு அணுவளவேனும் கொண்டவர்களாய் அது ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற தீப்பொறியாய் உள்ளுக்குள் சிறுபொறியாய் கொண்ட பொழுதும் அது அண்ட பிரம்மாண்ட நாயகனின் அருள் வடிவுதனை உள்ளுக்குள் சுமந்த நிலையாய் எம்மானிடனும் இருக்க எம்மானிடனும் எக்காலத்திலும் எக்களி நிலைதனுக்குள்ளும் செல்லாது தம்மை அக்களியிலிருந்து கழற்றி நின்றவர்களாய் கற்று நின்றவர்களாய் சிவமகா வாலை சித்தனின் திருவடி பணிந்தவர்களாய் சூட்சமத்தில் உம் அடிதனையில் விழுந்து வழங்கியவர்களாய் உம் அடிதனை சிரசில் வைத்தவர்களாய் வலம் வருகின்ற அருள் வரத்தை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஒவ்வொரு நிலையும் உயர்நிலையாய் உம்மை நாடுவோர்களுக்கு நல் நாடிதனில் இருக்கின்ற குறை நிலைகளெல்லாம் உயர்நிலைகளாய் மாற்றியமைத்து அவர்கள் யாவரும் உம்மோடு இணைந்து நின்று எக்காலத்திலும் உம்மை விட்டு பிரியாது நின்று இக்கலியுகமதிலிருந்து கலியை பிரிக்கின்ற அரும்பணிதனை உம்மோடு இணைந்து செய்ய நல் அருள் வரத்தை வளமாய் வளமான ஆற்றலாய் நூலாய் பகிர்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பெற்ற பேறு பெற்ற பெரும்பேறு சிவமகா வாலை சித்தன் என்ற அவதார பேறு. அவதார பேறு எதற்கு கிடைத்தது? அவதாரம் என்றதால் கிடைத்ததா? அல்லதேல் அரும் மனித நிலை கொண்ட நிலையினால் எமக்கு கிடைத்ததா? அல்லதேல் அகத்தியனை உள்ளுக்குள் வைத்த நிலையினால் அகத்தியனை நம்பிய நிலையினால் கிடைத்ததா என்றால் யாவும் உண்மை. அவதார நிலை அவதார சித்தன் சிவனின் வடிவாய் பிறந்த நிலைக்கு கிடைத்த நிலை, அவ் அகத்தியனை உள்ளுக்குள் கொண்ட நிலைக்கும் கிடைத்த நிலை. யுகத்தை மாற்ற வேண்டும், எம்போல் யாவரும் நன்னிலை கொண்டவர்களாய் மாற வேண்டும் என்ற அவ் அன்பு கருணைக்கு கிடைத்த நிலை. இவ்வாறு அனைத்து நிலைகளுக்கும் உண்மை நிலையாய் ஊர்ஜித நிலையாய் சிவமகா வாலை சித்தன் என்ற பெரும் பேறு பெற்று அப்பேறு கூட எமக்கு வேண்டாம், எமக்கு இவ்யுகம் புண்ணிய யுகமாக மாறுகின்ற அப்பேறு போதும். இது கலியுகமல்ல புண்ணிய யுகம் என்று தேவர்களும் மூவர்களும் அழைக்கின்ற அப்பேருக்காக காத்திருக்கின்றோம் என்று அக்காத்திருக்கும் காலத்தில் நல் கனிந்த மனம் கொண்டு தாம் செய்த தவ ஆற்றல்தனை நல் கண்ணியம் கொண்டு வருவோர்களுக்கு நல் கணமாய் நல் கடாரமாய் பகிர்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அவ்வாறு பகிர்கின்ற பொழுது பகிர்ந்த நிலையிலிருந்து அவை பல்கி பெருகுகின்ற நிலையாய் மாறி நிற்கின்ற நிலைதனில் காத்திருக்கின்ற காலம் யுகமது முழுமையாக மாறி நிற்கின்ற அக்காலத்தின் காத்திருப்பு காலமானது மிக கனிந்த நிலையில் குறைந்திருக்கின்ற அருள் வரத்தை கொண்ட சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு எக்காலத்தையும் நற்காலமாய் எக்காலம் நீடித்திருந்த பொழுதும் அக்காலத்தை குறைத்தும் அமைத்து கொண்டு காலத்தை விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் முக்காலத்தையும் நல்நிலையாய் உணர்ந்து அதனை உம்முடைய இசைவுக்கு ஏற்றாற்போல் இயக்கி அமைத்து அவ்வீசனின் அருள் வடிவாய் யுகத்தை நிச்சயம் மாற்றுவோம் என்ற நிலைதனை கொண்டமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
எவ்வாறு ஒரு சித்தனாய் ஒரு வடிவெடுத்து ஆனால் நாளை பல சித்தனாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை பகிர்கின்ற நிலைதனில் நீர் பல சித்தர்களாய் சிவமாய் மாறி நின்று உம்மை நாடியோர் யாவரையும் சிவமாக மாற்றுகின்ற அருள் வரத்தை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். சிவநிலை எது, அச்சிவநிலைதனில் இருக்கின்ற உயர்நிலை எது என்பதை ஒருவன் உள்ளூர உணர்ந்து விட்டால் அவனுக்கு எக்காலமும் உயர்நிலையாய் அவன் இக்கலியுகமதில் நல் கனிந்த மனம் கொண்டவனாய் வாழ்வான். அவனை கண்டு பிறரும் கனிந்த மனம் கொண்டவர்களாய் வாழ்வதற்கு அவன் அருள்ஞான உபதேசங்களை உபதேசிப்பான். ஒரு மானிடன் அவன் மகானாக இருக்கின்ற வாலை சித்தனை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அவனிலிருந்து உள்ளுக்குள் ஏற்றி வைக்கப்படுகின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை சுமக்கின்ற அந்நிலைதனில் ஒவ்வொருவரும் உரைப்பார்கள். யுகத்தை மாற்ற உள்ளார மனமாற உரைப்பார்கள். பிறர் மனதில் இருக்கின்ற அகங்கார நிலை அகல உரைப்பார்கள். அந்நிலைதனை இக்கலியுகமதில் சித்தாய் செய்து யாவரையும் சித்தர்களாய் மாற்றி சிவமாய் மாற்றி வளம் வர வைக்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம் யாம் வியாசன். வியாசனின் அருள்வடிவு நூல்கள் சிவவடிவு நூல்களெல்லாம் இருந்த பொழுதும் அந்நூல்களெல்லாம் ஒரு நூலாய் சிவசூட்சம நூலுக்குள் இருக்க நீர் உபதேசிக்கின்ற பொழுது இயல்பு நிலை நடையாக இருந்த பொழுதும் அதில் உயர்நிலை ஞானத்தின் நடை அது ஈசனின் ஆனந்த திருநடன நிலை என்று உணர்த்தி அவ்வுணர்தல் நிலைதனை உள்ளுக்குள் உணர்ந்தோர் யாவரும் தமக்குள் சிவஞான உரைகள் அது சிவமகா வாலை சித்தனின் ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் உரைகள் தம் சிந்தைக்குள் எழுந்திருக்க அவ் ஏகனவன் உள்ளுக்குள் திருநடனம் ஆட எழுந்து நிற்கின்ற அந்நிலை என்ற நிலைதனை உணர்த்தி அந்நிலைதனை நீர் யாவருக்கும் கொடுக்கின்ற நிலை அக்கொடுத்த நிலை கொடுக்கப் போகின்ற நிலை யாவும் உயர்நிலையாய் உம்மை விட்டு எக்காலத்திலும் பிரியா நிலையாய் வந்து உம்மோடு இணைந்து நிற்கின்ற நிலையாய் வரம் கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம் யாம் வியாசன். பெருமகா இறை நிலைகள், அருள் நிலைகள், தவ நிலைகள், சிவநிலைகள் சிவமகா வாலை சித்தனின் அருள் நிலையாய் கிடைக்கின்ற அந்நிலை என்பதை உணர்ந்தோர் யாவரும் எத்தவ நிலைதனையும் செய்ய வேண்டியதில்லை. பிரம்ம முகூர்த்த தவம் என்பது ஒருவன் அவ்வாதி நிலைதனில் சிவமகா வாலை சித்தனை உணரா நிலைதனில் அவன் செய்ய வேண்டும். சிவமகா வாலை சித்தன் எவனென்று உணர்வதற்கு தம் மனதை சிறிதளவு அவன் முயற்சியால் அவன் படிய வைக்க வேண்டும் என்ற நிலைக்கு உரைக்கின்ற நிலை. அந்நிலைதனை செய்கின்ற பொழுது மனம் சற்று படியும், ஒரு நொடி படியும். அவ்வொரு நொடிதனில் சிவநிலை உணர்ந்து சிவமகா வாலை சித்தனின் அருள்நிலை உணர்ந்து அவன் மனம் அதை உணர்ந்த நிலைக்கு ஆனந்தம் கொண்டு சதா அந்நிலைதனை அடைய வேண்டி உம்மை எக்காலத்திலும் நல் அடைக்கலம் தேடி வந்து நிற்கும் என்ற நிலைக்காக அப்பிரம்ம முகூர்த்த தவநிலை உரைக்கப்படுகின்றது. ஆனால் உம்மை முழுமையாக உணர்ந்தோர், உள்ளூர உணர்ந்தோர், உணர்வோடு உணர்ந்தோர். சிவமகா வாலை சித்தன் என்றால் அவதாரம் என்று எம் அறிவு அறிகின்றது. ஆனால் ஆன்மா அறிய வேண்டும். ஆன்மா அறிந்த நிலையை எவ்வாறு அறிவது? உள்ளுக்குள் மனமது கனியும், எங்கும் நல் கனிவு இருக்கும். எவரை கண்டாலும் அவர் ஆக்ரோஷ நிலை கொண்டவர்களாக இருந்த பொழுதும், எவ்வித கர்ம வினைகள் சூழ்ந்த ஒருவராய் இருந்த பொழுதும் அவர் மீது நல் கனிவு ஒருவனுக்கு வருமாயின் அவன் சிவமகா வாலை சித்தனை உணர்ந்தவனாய் சிவமாய் அச்சிவ அவதாரத்தின் அருள் ஆற்றல் தனை பெற்றவனாய் வலம் வந்து நிற்கின்ற அருள்நிலை. அந்நிலை கிட்டுகின்ற பொழுது எத்தவநிலையும் ஒருவனுக்கு தேவையில்லை. எத்தவ நிலைகள் செய்தால் எப்பலன் கிடைக்குமோ அப்பலன் தம்மை தாழ்த்தி சித்தனை ஏற்றுக்கொண்டு உள்ளூர ஆன்மா ஏற்றுக்கொண்ட நிலைக்கு ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் உள்ளுக்குள் ஏற்றி வைத்து விடுவான் சித்தன். அவ்வாறு ஏற்றி வைக்கின்ற நிலைதனில் ஏக நிலை அவ்வொரு நிலைதனை ஒருவன் உணர்ந்து அவ்வொரு நிலைதனில் தம்மை ஒரு நிலையாய் வைத்து வலம் வருகின்ற பொழுது இக்கலியுகத்தில் எந்நேரத்திலும் ஒரு நிலை கொண்டவனாய் தம்மை எக்காலத்திலும் பிற நிலைகளில் மாற்று நிலைகளில் செல்ல விடாதவனாய் கட்டுப்படுத்தி நிற்கின்ற நல் கலியுகத்தில் வாழுகின்ற நல் கனிந்த மாந்தனாய் வலம் வருகின்ற அருள் வரத்தை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். உயர்நிலைகளை உண்மை நிலையாய் ஊர்ஜித நிலையாய் உரைக்க அவ்வுண்மை எதுவென்பதை ஊர்ஜிதமாய் உணர்ந்தவனாய் இருக்கின்ற சித்தனே உம்மை உண்மையாய் ஊர்ஜிதமாய் நம்புகின்றோர் யாவரும் எக்காலத்திலும் நலிவடையாது. உம்மை நாடுகின்ற பொழுது நலிவு அடைவது போல் தோன்றும். ஆனால் அது நலிவல்ல, நல்நிலைகளுக்காக தம்மை தயார் செய்து கொள்கின்ற அந்நிலை என்பதை உணர்ந்தோர் யாவரும் என் நலிவு வருவது போல் தெரிந்தாலும் உம்மை விட்டு நழுவாது சூட்சமத்தில் பற்றி நிற்கின்ற அருள்நிலைதனை அவர்கள் செய்கின்ற பொழுது அவற்றை அவர்கள் உள்ளுக்குள்ளிருந்து செய்ய அருள் ஆற்றல்தனை சூட்சமமாய் பகிர்ந்து அந்நிலைதனை அவர்கள் ஏற்றுக்கொண்டு உம்மை எக்காலத்திலும் பிரியா நிலைதனில் இக்கலியுகமதிலிருந்து கலியை மட்டும் பிரிக்கின்ற அருள் நிலைக்கு தம்மை தாரை வார்த்து உம்மோடு இத்தரணிதனில் நல் சீடர்களாய் சித்தர்களாய் வலம் வருகின்ற அருள் வரத்தை கொடுத்து அந்நிலைதனை நிகழ்த்துகின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம் யாம் வியாசன். வினையது மாற வேண்டும், விதியது மாற வேண்டும். வினையும் விதியும் மாற்றுகின்றவன் அவ்வினையும் விதியும் உருவாக்கியவன் தானே முடியும் என்ற நிலைக்கு நல் விண்ணுலக சித்தனாய் விண்ணுலகத்திலிருந்து இம்மண்ணுலகுதனில் நல் மாந்தனாய் கலியுகமதில் கலியுக மாந்தர்களுக்கு ஏற்றால் போல் நல் கனிந்த வடிவு கொண்டு வந்தமர்ந்து அகத்திய உருகொண்டு நல் ஆதி சித்தனின் வடிவு கொண்டு சிவமகா வாலை சித்தன் என்ற பேறு கொண்டு இக்கலியுகமதில் நல் பேறு பெற்று பேறு பெற்ற பெருவாளனாய் பெருமகா இறை நூலை கொண்டவனாய் இறைநூலே சித்தனாய் வடிவெடுத்து நிற்கின்ற அந்நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு அண்ட பிரம்மாண்ட நிலைகளையெல்லாம் அறிந்த பொழுதும், அண்டத்தில் இருப்பதை பிண்டத்தில் கண்ட பொழுதும், பிண்டத்தில் இருக்கின்ற நிலைகளெல்லாம் அண்டத்தில் இருக்கின்ற சூட்சம நிலைகள் என்ற நிலைதனை உள்ளூர உணர்ந்த பின்பும் அவ்வுணர்ந்த நிலையில் இருக்கின்ற நிலைதனை பிறருக்கு எவ்வாறாவது கற்றுக் கொடுத்து விட வேண்டும் என்ற நிலைக்கு தம்மையே பின்பமாய் சிவமகா வாலை சித்தனை பின்பமாக ஒவ்வொரு மானிடர்களுக்கும் ஒவ்வொரு சித்தர்களுக்கும் நூல் வடிவுதனில் கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு நூல்தனை பகிர்ந்து நூலாய் அமர்ந்து எக்காலத்திலும் நூல் நிலையது ஒரு நிலையாய் ஒரு மகா இறை நிலையாய் அது சிவநிலையாய் சித்தனை உணர்ந்த நல் சித்த நிலை கொண்ட சிவநிலை கண்ட மாந்தர்களாய் ஒவ்வொருவரும் எத்தேசத்திலும் எவ்வெல்லையில் அமர்ந்த பொழுதும் நல் நிலை ஒரு நிலை அது சிவமகா வாலை சித்தனுடைய யுகமாற்ற நிலையே எல்லையாக கொண்டு வலம் வந்து அவ்வெல்லைதனை அடைந்த பின்பு அவ்வெல்லையிலிருந்து இவ்யுகம் மீண்டும் பின்னோக்கி வந்துவிடக்கூடாது, கலியில் கலந்துவிடக்கூடாது என்று அவ்வெல்லையிலேயே நல் யுகத்தை பிடித்து வைக்கின்ற அருண் பணிதனை நூலாய் அமர்ந்து நிற்கின்ற சீடர்களின் மூலமாக, நிற்கப் போகின்ற சீடர்களின் மூலமாக செய்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம் யாம் வியாசன். இவ்வாறு விடியற் காலைதனில் வியாசனை அழைத்து நல்நிலையாய் உயர்நிலைகளை உமக்கு உரைக்க வைத்து உயர்நிலைகளில் இருக்கின்ற உண்மை நிலை ஊர்ஜித நிலை என்பதையும் உரைக்க வைத்து உம்மை வாழ்த்த வைத்து உள்ளூர பேரானந்தத்தில் எம்மை அமர வைத்த சித்தனே வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அவ்விமலனின் வடிவாய் வந்தமர்ந்து இக்கலியுகமதில் நல் விடிவெள்ளியாய் இக்கலியுகமதில் எங்கும் களி என்ற இருள் இருக்க அவ்விருள் அகலப் போகின்றது என்ற நிலைக்கு கதிரவன் வரும் முன்பு வருகின்ற விடிவெள்ளியாய் இன்று சிவமகா வாலை சித்தன் என்ற வடிவில் வந்திருக்கின்றீர். நீரே ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற பெரும் வடிவாய் அவ்வாதி கதிரவனாய் நல்நிலையாய் இவ்யுகமதில் இயல்பு நிலைதனில் எழுந்து நிற்கின்ற பொழுது எங்கும் ஒளி எதிலும் ஒளி, அவ்வொளியிலிருந்து மறைந்து நிழலில் அமர்ந்த நிலையில் ஒருவர் இருக்க வேண்டும் என்று நினைத்த பொழுதும் அவரும் அவ்வொளிதனை சிறிதளவு பெற்று தம் கண் பார்வையினால் உண்மை நிலை எதுவென்பதை உணர்ந்து நல்நிலை கொண்டவர்களாய் யாவரும் உம்மை ஏற்றோர்களாய் வலம் வருகின்ற அருள் நிலைதனை இவ்வையகத்தில் நிகழ்த்தவிருக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று நிம்பாதம் பணிந்து யாம் வாழ்த்தி அமர்கின்றோம் வியாசன். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.